ஹாய், சண்டே மார்னிங். இன்றைக்கி வேல்மாறல் பூஜையோட பதினாறாவது நாள். இன்றைக்கி கொஞ்சம் காலைல வெளியே போகிற வேலை இருந்ததுனால சீக்கிரமாகவே வந்து பூஜையை முடிச்சுட்டு கிளம்பிட்டேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, காலையில் தான் பண்ணணுமா ஈவினிங் பண்ணலாமா அப்படின்னு கேட்டு, உங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அதை பார்த்து நீங்கள் டைம்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணால் அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த டைம் நம்மளுக்கு. இந்த அற்புதமான டைமை வந்து எப்பவுமே மிஸ் பண்ணாமல் வந்து பண்ணிவிடுங்க. அதையும் வந்து உங்களுக்கு மிஸ் ஆயிடுச்சுன்னா காலையில் எயிட் ஓ கிளாக்லாம் வந்து நீங்கள் பாராயணம் பண்ணலாம். அதுவும் வந்து உங்களால் முடியல, காலையில் நிறைய ஒர்க் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே வேல்மாறல் பாராயணம் பண்ணலாம். ஆனால் விரதம் வந்து காலையிலேருந்தே வந்து நீங்கள் விளக்கேற்றி முருகா அப்படின்னு சொல்லிட்டு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஈவினிங் வந்து விரதத்தை முடிச்சிடுங்க. அது வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஸ்டார்டிங் ஒன் வீக் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு அந்த எழுந்து பூஜை பண்ணோம் அப்படின்னு சொல்கிறப்போ சில டைம் வந்து உங்களை நிறைய விஷயம் தடுக்கும். அதையும் தாண்டி நீங்கள் எழுந்து முருகரை நினச்சி வேல்மாறல் பூஜை பண்ணுங்கள். நல்ல விஷயமே உங்கள் குடும்பத்தில் நடக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.